மடப்புரம் கோயில் காவலாளி அஜித்குமார் லாக்அப் மரண வழக்கில் திருப்புவனம் காவல் நிலையத்தில் சிபிஐ அதிகாரிகள் மீண்டும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் சுப்பிரமணியிடம் கேட்கலாம். வணக்கம் சுப்பிரமணி, இது குறித்து விரிவான தகவலை பகிருங்கள். லாக்அப் மரண வழக்கில் சிபிஐ அதிகாரிகள் மீண்டும் விசாரணை நடத்தி வருகின்றனர். லாக்அப் மரண வழக்கில் வரும் இருபதாம் தேதி நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது. லாக்அப் மரண விவகாரத்தில் சிபிஐ அதிகாரிகள் மீண்டும் விசாரணை நடத்தி வருகின்றனர். அஜித்குமார் லாக்அப் மரண வழக்கில் சிபிஐ அதிகாரிகள் மீண்டும் விசாரணை நடத்தி வருகின்றனர். வணக்கம் சுப்பிரமணி, லாக்அப் மரணம் குறித்து சிபிஐ அதிகாரிகள் மீண்டும் விசாரணை நடத்தி வருகின்றனர். இது குறித்து கூடுதல் விவரங்களை பகிருங்கள் சுப்பிரமணி.
வணக்கம் பராசக்தி. அதாவது கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி சிவகங்கை மாவட்டம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் வந்து திருப்புவனம் காவல் நிலைய தனிப்படை போலீசாரால் விசாரணைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு அடித்துக் கொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கு விசாரணையானது சிபிஐ வசம் ஒப்படைக்கப்பட்டு கடந்த பனிரெண்டாம் தேதி இந்த வழக்கில் சிபிஐ வந்து முதல் தகவல் அறிக்கையை பதிவு செய்தது. அதன் பிறகு கடந்த பதினான்காம் தேதி முதல் சிபிஐ அதிகாரிகள் மோஹித்குமார் தலைமையிலான டிஎஸ்பி மோஹித்குமார் தலைமையிலான குழுவினர் வந்து தங்களது விசாரணையை துவங்கினர். இந்த விசாரணையின் போது திருப்புவனம் காவல் நிலையம் மற்றும் மடப்புரம் கோவில் ஆகிய பகுதியில் உள்ள ஊழியர்கள் மற்றும் பல்வேறு பகுதியினரிடம் விசாரணை மேற்கொண்டு வந்திருந்தனர். இந்நிலையில் வந்து கடந்த வருகிற இருபதாம் தேதி இந்த வழக்கு குற்றப்பத்திரிகையை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்ய கோரி நீதிமன்றமானது உத்தரவிட்டிருந்தது. இந்நிலையில் இந்த வழக்கு விசாரணை வருகிற இருபதாம் தேதி தாக்கல் செய்ய உள்ள நிலையில் மீண்டும் மட இது சிபிஐ அதிகாரிகள் திருப்புவனம் காவல் நிலையம் மற்றும் மடப்புரம் கோவில் பகுதிகளில் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். இதில் வர அந்த அஜித்குமார் பணிபுரிந்த அந்த கோவில் ஊழியர் உடன் பணிபுரிந்த ஊழியர்கள் ஆகியோர்களிடம் முதல் கட்டமாக விசாரணை மேற்கொண்டு இந்த வழக்கில் பல்வேறு சாட்சியங்களை சேர்க்கப்பட்ட நிலையில் இந்த வழக்கு விசாரணை தீவிரமடைந்து வருகிற இருபதாம் தேதி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுவது வந்து மிகவும் குறிப்பிடத்தக்கதாகவும் முக்கியமானதாகவும் கருதப்படுகிறது. பராசக்தி.
தகவலுக்கு நன்றி சுப்பிரமணி.